குழந்தைகளுடைய ஆர்வத்தை எப்படி நம்ம ஊக்கப்படுத்துறது, அதுக்கான வழிமுறைகள்லாம் என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஒரு குழந்தைகளை நாம ப பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சுட்டா மட்டும் போதாது, அவங்களுக்கு ஃபீஸ் கட்டி அவங்களுக்கு தேவையானதுகளை நம்ம வாங்கி கொடுத்துட்டா மட்டும் பத்தாது. ஒரு குழந்தை சமுதாயத்துல முன்னேறி வரணும், அவங்க சைன் ஆகணும் அப்படின்னா சில அவங்களுடைய ஆர்வத்தை நாம ஊக்கப்படுத்தி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் குழந்தைகள் சமுதாயத்துல உள்ள சவால்களை எப்படி சமாளிக்கிறா போறாங்க, எப்படி சமாளிக்கிறதுக்கான என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத பிள்ளைங்களுக்கு நாம ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்தி அதுலேருந்து அவங்க எப்படி வெளியில வரலாம், அந்த சவால்களெல்லாம் நம்ம எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, சவால்களை சமாளித்து அதுல இருந்து வெளியில வர்றது. குழந்தைகள் வந்து எல்லா விஷயத்திலுமே சிறந்து விளங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்மைதான். ஆனா குழந்தைங்களுக்குன்னு சில தனித்துவம் இருக்கும். சில விஷயங்கள் மட்டும் அவங்க இன்ட்ரெஸ்டா செய்வாங்க, சில இதுல மட்டும் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அப்ப எதுல அவங்களுக்கு ஆர்வம் இருக்கு அப்படிங்கிறத நாம கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். அது ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்ப சில குழந்தைங்களுக்கு அறிவியல் சம்பந்தமா சயின்ஸு, சில குழந்தைகள் மேக்ஸு, சில குழந்தைகள் இங்கிலீஷ், சில குழந்தைகள் லாங்குவேஜ், இப்படின்னு ஒன்று ஒன்றுலேயும் ஈடுபாடுடையவர்களாக இருப்பாங்க. அப்ப எந்த குழந்தை எந்த சப்ஜெக்ட்ல ஆர்வமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த சப்ஜெக்டை நாம என்கரேஜ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இன்ட்ரெஸ்டா உள்ளதை அவங்க எடுத்து நிறைய படிக்கும் பொழுது அவங்களுக்கு அறியாமலேயே அவங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படுத்தும். அப்ப அந்த சப்ஜெக்டை அவங்கள நல்லா கத்துக்கிறதுக்கு நம்மளால என்ன முயற்சி செய்ய முடியுமோ அதையும் செய்யணும். அந்த குழந்தைங்களுக்கு அதை மற்றவங்களுக்கு அந்த தெரிஞ்ச சப்ஜெக்ட் விஷயம் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுங்க, அது மூலம் உங்க மனசுல அதிகமா பதியும் அப்படிங்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அந்த குழந்தைங்களுக்கு நாம எடுத்து கொடுத்தணும். நண்பர்களுக்கோ இல்லை வகுப்புலையோ அதை பத்தி எக்ஸ்பிளனேஷன் அந்த பசங்க கொடுக்க கொடுக்க அந்த சப்ஜெக்ட்ல அவங்களுக்கு தன்னம்பிக்கை வரும். அப்ப ஒரு குழந்தைக்கு தன்னம்பிக்கையை ஊட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் அவங்க நம்பிக்கையோட அந்த எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கான சுச்சுவேஷனை நம்ம ஏற்படுத்தணும். அதை மாதிரி தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு ஏற்படுத்தணும். அப்ப அவங்கள நம்ம ஆர்வப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப எப்படி ஆர்வப்படுத்துறது அப்படின்னா, எந்த ஒரு செயல்ல அவங்க இன்ட்ரெஸ்டா இருக்காங்களோ அதை நாம என்கரேஜ் பண்றது, அதுல உள்ள நுணுக்கங்களை அவங்களுக்கு எந்தெந்த முறையெல்லாம் கத்துக்கலாம் அப்படிங்கிறத நாம வழிவகுத்து கொடுக்கறது ஒன்று. இன்னொன்று, இப்போ போட்டியான உலகம் ஆயிடுச்சு. போட்டியான உலகத்தில் நம்ம பிள்ளைங்க சைன் பண்ணி வெளியில் வரணும் அப்படிங்கும்போது படிப்பு மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை பசங்கள்கிட்ட ஏற்படுத்தக்கூடாது. படிப்பை விட மற்ற எல்லா திறமைகளையும் அவங்க ஈடுபடுத்த நாம் ஒத்துழைக்கணும். அவங்களுக்கு வேற எதில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுலேயும் நம்மளை அவங்கள ஈடுபடுத்தி அதில் அவங்க அந்த டைம் ஸ்பெண்டும் பண் ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது அவங்களுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் உள்ள சப்ஜெக்டில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக அவங்க செலவு பண்ணுறதுக்கு அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குங்கிறது தான் உண்மை. சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்லி படிப்பு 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 அப்படிங்கிற பொழுது அந்த படிப்புங்கும்போது ஒரு சமயத்தில் ஒரு அலுப்பு தட்டுற வேலையாக அது போயிடும். அப்போ அந்த படிக்கக்கூடிய சப்ஜெக்டை அலுப்பு தட்டாமல் அவங்க இருக்கணும் அப்படின்னா ஒரு மற்ற செயல்கள்லையும் அவங்களை ஈடுபடுத்தி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி மற்ற எல்லா விஷயங்கள்லாம் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம், என்னென்னலாம் ஈடுபடுத்தலாம் அப்படிங்கிறதையும் வச்சுட்டு அவங்க அதில் அவங்கள இன்ட்ரெஸ்ட்டை ஈடுபடுத்த வேண்டியது ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் இன்னொன்று வந்து அதில் அந்த இப்போ ஒரு எதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காங்களோ அதில் எப்படி நாம் அவங்க கிரியேட்டிவிட்டியாக அதை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு அவங்களுக்கு உதவிக்கணும். முக்கியமான பாயிண்ட்டுகளில் வந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக். எப்பொழுதுமே நாம் பேரண்ட்ஸாக இருக்கட்டும், டீச்சராக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு அவங்களுக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்தே ஆகணும். எப்பொழுதுமே ஒரு சின்ன விஷயம் அவங்க செஞ்சுட்டு வந்து நம்மளுக்கு காட்டும் பொழுது ஒரு பேப்பரோ சின்ன ஸ்லிப் டெஸ்ட் இல்லை சின்ன கிளாஸ் டெஸ்ட் அதை கூட அவங்ககிட்ட நம்மகிட்ட வந்து காட்டும் பொழுது அதை வாங்கி பார்த்து அதை என்கரேஜ் பண்ணி very good, keep it up, இதையே ஃபாலோ பண்ணு, இல்லை இன்னும் இதை நல்லா பண்ணு அப்படிங்கிற சின்ன சின்ன என்கரேஜ்மெண்ட் தான் அவங்கள அதில் ஈடுபடுத்துறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்கள் ஆமாண்டா போட இதில் என்ன பெரிய விஷயமா அப்படிங்கிற நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கவே கூடாது. அப்படி நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கும் பொழுது அடுத்த நாள் அதை அவங்க செய்யறதுக்கு ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ பாசிட்டிவ் ஃபீட்பேக் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. அப்புறம் செட் கிளாஸ் கோல் அப்படின்னா அதாவது கிளியர் கோல். எப் எந்த ஒரு விஷயத்தும் அதை தான் ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மார்ட் எதில் வந்து அவங்க கோல் ஒரு நோக்கம் இருக்கும்ல, ஒரு லட்சியம் இருக்கும்ல, அந்த லட்சியத்தில் ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறது ஸ்மார்ட் லட்சியம் அப்படிம்பாங்க. அதுதான் அது செட் கிளியர் கோல். அவங்க எதில் நோக்கி போகணும் அப்படிங்கிறது கிளியராக அவங்களுக்கு ஃபஸ்ட்லேயே நம்ம தெளிவுபடுத்திடணும். இதில் தான் இருக்குது. அந்த கிளியராக இருந்தால் தான் அதை நோக்கி அவங்க முன்னேற நோக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அப்போ ஸ்மார்ட் இல இலக்கு ரொம்ப முக்கியம். ஸ்மார்ட் இலக்கு அப்படின்னு அழகாக சொல்லுவாங்க அதை தமிழில், ஸ்மார்ட் இலக்கு. அதை அழகாக நம்ம அவங்களுக்கு தெளி தெளிவுபடுத்திடணும். அவங்களுடைய நோக்கத்தை என்கரேஜ் ஆட்டானமி அப்படிம்பாங்க. என்கரேஜ் ஆட்டானமி அப்படின்னா இப்போ வந்து சுயமாக சிந்திக்கிறது. அவங்க எதெல்லாம் சுயமாக சிந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கணும். அவங்கள சுயமாக சிந்திக்கவே விடாமல் நம்ம செஞ்சிடக்கூடாது. ஆட்டானமி அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியம். அவங்க ஒரு செயலை அவங்களா செய்கிற மாதிரி, அவங்களா இன்வால்மெண்ட்டோட செய்கிறது, அதுதான் அவங்கள அதில் நம்ம என்கரேஜ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுத்தே ஆகணும். அப்புறம் வெரைட்டியாக இன் லேர்னிங். லேர்னிங் வந்து ஒரே படி ம படிக்கிறது, எடுத்து வைக்கிறது, படிக்கிறது, எடுத்து வைக்கிறது, இதை மாதிரி இல்லாமல் லேர்னிங் மெத்தடை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும் குழந்தைங்களுக்கு. ஒன்று புத்தக வழி, அப்புறம் வந்து செய்முறை பயிற்சி, அப்புறம் வந்து பாட்டு பாடுறது மூலமாக, இல்லை கதை சொல்கிறது மூலமாக, இல்லை வந்து ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் மூலமாக, இல்லை சுற்றுச்சூழலையே உதாரணமாக காட்டியோ, இதேமாரி வெரைட்டி இன் லேர்னிங், லேர்னிங்கில் வெரைட்டிஸை அவங்களுக்கு காட்டினா தான் அதில் அவங்களுடைய தனித்துவத்தையும் காட்ட முடியும், அவங்களுக்கு அவங்களுக்கு ஆர்வம் குறையாமலும் இருக்கும். அப்போ ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுக்கு வெரைட்டி இன் லேர்னிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அப்புறம் செலப்ரேட் ப்ராக்ரஸ். இப்போ ஏதாவது ஒன்று வெற்றி பெற்றுட்டாங்கன்னா ஒரு சின்ன செலப்ரேஷன் மாதிரி அதை பண்ணிடலாம் பண்ணலாம். சின்ன ஒரு கிஃப்ட் கொடுக்கறது, சின்ன கேக் வெட்டுறது, இதை மாதிரி நீ இதில் இது சாதிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி அது செலப்ரேட் ப்ராக்ரஸ். அந்த சின்ன சின்ன செலப்ரேஷனை கூட, ப்ராக்ரஸை கூட செலப்ரேட் பண்ணுறது, சின்ன சின்ன வெற்றியை கூட அதை கொண்டாடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அடுத்து மேக் லேர்னிங் ஃபன். அதாவது இப்போ அந்த ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு அந்த ஒரு காமெடி ஒரு மாதிரி எல்லா கலவையாக கலந்து அதை செய்கிற மாதிரி, சும்மா அப்படியே சீரியஸ்னஸே உடையே படிக்காமல் அது ஃபன் கலந்த மாதிரி அந்த லேர்ன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அதை நம்ம ஊக்குவிக்கிறது ரொம்ப ரொம்ப இருக்கு. அப்புறம் ப்ரொவைட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஆப்பர்ச்சுனிட்டியை நம்மள அவங்களுக்கு கொடுக்கணும். ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்காம நம்ம வச்சிடக்கூடாது. அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கொடுக்கணும். என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குதோ அதெல்லாம் நம்மளுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். அப்போ இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா ஊக்கப்படுத்த படுத்த தான் அந்த குழந்தைகள் வந்து எதில் ஆர்வமாக இருக்காங்களோ அதில் சைன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ ஒரு குழந்தை ஒரு செயலில் செய்யுது அப்படின்னா அதை மேலே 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 கொண்டுட்டு போகிறதுக்கு யார் காரணமாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம சுற்றில உள்ளவங்க தான். அந்த சுற்றில உள்ளவங்க தான் அந்த குழந்தைய மேல் நோக்கி கொண்டுட்டு போகிறோமா இல்லை டவுன் ஆக்குறோமா அப்படிங்கிறது அவங்க கையில தான் இருக்குது. அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா நாம் அவங்களுக்கு ஊக்குவிக்கிறது, ஊக்கப்படுத்துதல், அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்கள என்கரேஜ் பண்ணுறது. எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம என்கரேஜ் பண்ணி அவங்கள மேலே தூக்கி விடுறோமோ அப்போ போய் அவங்க அவங்களுடைய அவங்களுடைய இலக்கை போய் அவங்க அடையிறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க பேரண்ட்ஸு அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய விருப்பத்தை இல்லாமல் இவங்களுடைய விருப்பத்தை அதில் திணிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அவங்க விருப்பத்தில் அவங்க ஆர்வமாக எதில் இருக்காங்களோ அதில் நீங்கள் ஊக்கப்படுத்தினா மட்டும்தான் அவங்களால அதில் சைன் பண்ண முடியும். அது இல்லாமல் உங்களுடைய விருப்பத்தை அந்த பசங்கள்கிட்ட நீங்கள் திணிச்சிங்கன்னா அதில் அவங்களுடைய இலக்கு வந்து காணாமல் போயிடும். அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் செய்வாங்க. அப்போ அவங்களுடைய முழு கவனமும் நம்ம இதை செய்யலையே செய்யலையே, அவங்க என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்காங்களோ செய்யலையே செய்யலையேங்கிற ஒரு அடி மனசு ஆழத்தில் அது பதிஞ்சு இருந்துக்கிட்டே இருக்கும். அது அப்பப்போ வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்களுக்கு ஆர்வமாக உள்ளதில் நாம் அதை ஆர்வத்தை ஏற்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ என்னென்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா பாசிட்டிவ் ஃபீட்பேக். பாசிட்டிவ் ஃபீட்பேக் ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் ஸ்மார்ட் இலக்கு, கிளியர் கோல். அவங்க எதில் வந்து செட் பண்ணிடணும், எதில் தான் அவங்க கிளியராக அந்த கோல் இருக்கோ அதை செட் பண்ணி கொடுத்துடணும். அப்புறம் என்கரேஜ் என்கரேஜ் பண்ணுறோம், அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை நம்ம என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதாவது என்கரேஜ் ஆட்டானமி, அவங்களுடைய சுயமாக செய்கிறதுக்கு நம்ம என்கரேஜ் பண்ணணும், அவங்கள சுயமாக விடணும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா சுயமாக விடுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க சில பேரண்ட்ஸ்லாம். இப்போ வந்து ஒரு எக்ஸ் ஒரு ஸ்கூல்லையே நடக்குது, ஒரு ஸ்கூலில் வந்து அதை ப்ராக்டிக்கலாக செய்யணும். ப்ராக்டிக்கலாக ஒரு ஒரு எக்ஸிபிஷனோ எங்கேயோ அழைச்சிட்டு போயிட்டு அங்கே தான் அதை வந்து அவங்க கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனால் கூட பயப்படுவாங்க. பிள்ளைங்கள சுயமாக விடுறதுக்கு, தன்னிச்சையாக விடுறதுக்கு கூட பயந்துக்கிட்டு அதுங்களை அதில் விடாமல் இருப்பாங்க. இல்லை, அதுக்கு ஒரு சப்போர்ட்டாக நம்ம அவங்க டீச்சர்ஸ்டையோ இல்லை அவங்க ஸ்கூலில் ஸ்கூல்லையோ போய் பேசிட்டு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டத்தை நம்ம ஏற்படுத்திட்டு அந்த குழந்தைங்களை அனுப்பி விடலாம். அதை மாதிரி அனுப்பாமே எங்கேயுமே அனுப்பாமல் வீடு வீடு அப்படின்னு வச்சுட்டு இருந்தோம்னா அதுங்களுடைய அந்த கற்றுக்கிற திறனை இருக்காது. அதனால் கற்றுக்கிறதுக்கான எங்கே வேணாலும் போய் கற்றுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாம் பிள்ளைங்களுக்கு ஏற்படுத்தணும் தான். அப்போ பெற்றோர்களாகிய நாம், ஆசிரியர்களாகிய நாம் என்ன செய்யணும் அப்படின்னா மாணவர்களுடைய ஊக்கத்தை சாரி ஆர்வத்தை ஊக்கப்படுத்துறது நம்மளுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. அப்போ அவங்க ஆர்வத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டு அதில் நம்ம ஊக்கப்படுத்தினோம்னா அவங்க நிச்சயம் வெற்றி அடைவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.